என்னுடைய பெயர் கலையரசி. நான் கல்லூரி முடித்து 2 மாதங்கள் தான் ஆகிறது. அதற்குள்ளாகவே எனது திருமணத்திற்கு வீட்டில் உள்ளவர்கள் ஏற்பாடு செய்து விட்டனர். நான் கிராமத்தில் பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவள். திருமணத்தை பற்றி என்னிடம் எதுவுமே கேட்கவில்லை. அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்து இன்னும் ஒரு மாத காலத்தில் திருமணம் என்று முடிவு செய்து விட்டனர். இந்த திருமணத்தில் எனக்கு மறுப்பேதும் இல்லை. ஏனெனில் நான் யாரையும் காதலிக்கவும் இல்லை, வேறு எதற்கும் ஆசைப்படவும் இல்லை. ஆனால் வரப்போகும் கணவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை மட்டும் இருந்தது. எனக்கு 2 அணிகள். இருவரும் என்னிடம் நல்ல தோழியாகவே பழகினர். அவர்கள்தான் மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு அவர் நல்ல அழகாகவும் நல்ல குணமாகவும் உள்ளார் என்று புகழ்ந்து கொண்டிருந்தனர். அது மட்டுமல்லாது அவர் காவல்துறையில் பணியாற்றுகிறார் என்றும் கூறினர். எங்களின் வழக்கப்படி திருமணத்திற்கு முன்பு பெண் மாப்பிள்ளையை பார்ப்பதோ அல்லது அவருடன் பேசுவதோ கிடையாது. அவர்களின் பேச்சை கேட்டு எனக்கு என்னுடைய வாழ்க்கை முழுவதும் வரும். அவரை பார்க்க வேண்டும் போல் தோன்றியது. நானும் அண்ணன்களிடம் இதை பற்றி கூற அவர்களோ, உனது அப்பா அம்மா கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டார்கள், வேண்டுமென்றால் உனது அப்பாவிடம் உள்ள புகைப்படத்தை எடுத்து வருகிறோம் என்று அப்பாவிடம் பேசி அவரிடமிருந்த புகைப்படத்தை வாங்கி எனக்கு காண்பித்தனர். புகைப்படத்தில் அணிகள் சொன்னது போலவே மாப்பிள்ளையும் அவ்வளவு அழகாக இருந்தார். சினிமாவில் வரும் கதாநாயகனுக்கு குறைவு இல்லாமல் காணப்பட்டார். அதற்காக நானும் ஒன்றும் சளைத்தவள் அல்ல. அவருக்கு ஈடான அழகுடனேயே இருந்தேன். ஒருவர் என்னை பார்த்தால் மறுமுறையும் பார்க்க தூண்டும் அவ்வளவு அழகு. இதை என் தோழிகளை அடிக்கடி என்னிடம் கூறியுள்ளனர். சில நாட்களிலேயே அவரை நினைத்து கனவுகள் காணத் தொடங்கினேன். வருங்கால கணவரின் பெயர் கேசவன். இப்படியாக திருமணம் நாளும் வந்தது. திருமணத்தில்தான் அவரை முதல் முறையாக சந்தித்தேன். புகைப்படத்தில் இருந்ததை விட நேரில் மிக அழகாக இருந்தார். திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. அப்பொழுதும் கூட அவரிடம் பேசும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனாலும் அவரின் கண்களிலிருந்தே தெரிந்தது அவரும் என்னைப் போல என்னை காண்பதற்காக காத்து கிடந்தார் என்பது. அடிக்கடி என்னை பார்த்து புன்னகைத்து கொண்டே இருந்தார். பதிலுக்கு நானும் புன்னகையை பரிசாக கொடுத்தேன். அனைத்து சடங்குகளும் முடிந்து கணவர் வீட்டிற்கு செல்லும் பொழுது மாமியார் பதட்டமாக வருவதாக கூறிக்கொண்டு வந்தார். உடன் வந்தவர்களும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், இதை போல அவருக்கு அடிக்கடி வரும் என்று கூறிக்கொண்டு வந்தனர்.
வீட்டிற்கு வந்ததும் ஓரளவு மாமியாரின் உடல் நலமும் சீரடைந்து எப்பொழுதும் போல சகஜமாக பேசிக்கொண்டிருந்தார். பின்பு என்னை அலங்கரித்து மாடியில் உள்ள கணவரின் அறைக்கு கணவரின் தங்கை அழைத்து சென்றாள். சிறிது நேரம் பேசி இருந்துவிட்டு பின்பு அவளும் சென்று விட்டாள். நானும் கணவரின் வருகைக்காக காத்திருந்தேன். கணவரின் அறை மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வண்ண வண்ண பூக்களாலும் வாசனை திரவியங்களாலும் அறை முழுவதும் நறுமணம் பரவி கிடந்தது. அவரின் சிறு வயது புகைப்படங்கள் அனைத்தும் மாட்டி வைக்கப்பட்டிருந்தது. நானும் ஒவ்வொன்றாக அதை ரசித்து கொண்டிருந்தேன். அரை மணி நேரம் கழிந்திருக்கும். அப்பொழுது திடீரென மின்சாரம் சென்றுவிட்டது. அறை முழுவதும் இருட்டில் மூழ்கியது. என்ன செய்வதென்று புரியாமல் என்னுடைய தொலைபேசியை தேடினேன். அதுவும் நான் கொண்டு வந்திருந்த பையில்தான் இருந்தது. ஆனால் அந்த பை இருட்டில் எங்கு வைக்கப்பட்டது என தெரியவில்லை. நானும் அமைதியாக கட்டிலில் அமர்ந்து விட்டேன். அப்பொழுது கதவை திறந்து யாரோ வருவது போல சத்தம் கேட்டது. நானும் சிறிய பயத்துடன் அது யார் என்று கேட்க நான் தான் கேசவன் என்று பதில் வந்தது. எனக்கும் புரிந்து போனது, என் கணவர் கேசவன்தான் என்று. நானும் வெட்கத்துடன் அமர்ந்திருக்க அவரும் என் அருகில் வந்து அமர்ந்தார். அவராவது அவரிடம் உள்ள தொலைபேசி விளக்கை எரிய விடுவார் என நினைத்தேன். ஆனால் அவர் அப்படி எதுவும் செய்யவில்லை. பின்பு அவரும் என்னை பற்றி ஒவ்வொன்றாக கேட்க அனைத்திற்கும் பதில் கூறிக்கொண்டிருந்தேன். நானும் அவரை பற்றி சில கேள்விகள் கேட்க அனைத்திற்கும் அவரும் பதில் கூறினார். இருட்டில் அவரின் முகம் சுத்தமாக தெரியவில்லை. ஆனால் அவரின் குரல் எனக்கு இனிமையாக இருந்தது. அவரின் குரலையும் அப்பொழுதுதான் முதல் முறையாக கேட்கிறேன். பின்பு அவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு என்னுடன் மிக நெருக்கமாக அமர்ந்தார். அவரின் வாசனை என் மனதில் ஊடுருவி ஏதோ செய்தது. நானும் வெட்கத்தில் தலை குனிந்தேன். பிறகு அவரது கைகள் என்னை தீண்ட ஆரம்பித்தது. நான் வெட்கத்தால் நெளிந்தேன். நானும் அதற்கு மறுப்பேதும் கூறவில்லை. பின்பு காதல் மழை எங்கள் அறையில் மட்டும் பெய்ய தொடங்கியது. அதில் இருவரும் இன்பமாக நனைந்தோம். சில வருட தவிப்பு இன்பமாக நிறைவேறியது. சந்தோஷத்தில் எப்பொழுது உறங்கினேன் என்றே தெரியவில்லை. கண் விழித்து பார்த்த பொழுது விடிந்து இருந்தது. இரவில் நடந்தவற்றை நினைத்து உதட்டின் ஓரம் லேசாக புன்னகை பூத்தது. திரும்பி பார்க்க அங்கே என் கணவர் கேசவன் இல்லை. எத்தனை மணி என்றும் தெரியவில்லை. உடனடியாக எழுந்து குளித்துவிட்டு மணியை பார்க்க 8 ஆகி இருந்தது. எனக்கும் சிறிதாக வெட்கமாகி போனது. புகுந்த வீட்டில் அதுதான் முதல் பகல். இன்று கூட தாமதமாக எழுந்து விட்டோமே என்று எனக்கும் கணவர் மீது லேசாக கோபம் வந்தது.
காரணம், அவர் போகும்போது என்னையும் எழுப்பிவிட்டு இருக்கலாம். எதற்காக அவர் சொல்லாமல் சென்றார் என்று. உடனடியாக கீழே இறங்கி செல்ல அங்கே மாமியாரும் இன்னும் சில உறவினர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். என்னை பார்த்து புன்னகைத்த மாமியார் தனது பக்கத்தில் அமருமாறு சைகை காண்பித்தார். நானும் மெதுவாக சென்று அவர் அருகில் அமர்ந்து கொண்டேன். பிறகு அவர் என்னிடம், என்னுடைய உடல்நிலை திடீரென சரியில்லாமல் போய்விட்டது, இப்பொழுது பரவாயில்லை என்றார். நானும் அவரை பார்த்து கொண்டே யோசித்தேன். அதனால்தான் கணவர் மிக சீக்கிரமாகவே எழுந்து வெளியில் வந்து விட்டாரோ என. ஆனால் மாமியார் அதன்பின் சொன்ன விஷயங்கள்தான் என்னை அதிர்ச்சியடைய வைத்தன. மாமியார் என்னிடம், மருமகளே, உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நேற்று இரவு திடீரென மூச்சுக் கோளாறு ஏற்பட்டுவிட்டது. உனது கணவன்தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். இரவு முழுவதும் என்னை அவன்தான் பார்த்து கொண்டான். நாங்களும் இப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்தோம். உனது கணவன் மருந்து மாத்திரைகளை வாங்கி கொண்டு சற்று நேரத்தில் வந்து விடுவான். எனக்கு தெரியும் ஒரு பெண்ணுக்கு முதலிரவு என்பது எவ்வளவு முக்கியமானது என்று. ஆனால் அதை நான் தான் கெடுத்து விட்டேன்.
நீயும் கணவனுக்காக வெகுநேரம் காத்திருந்து இருப்பாய், என்னை மன்னித்துவிடு என்றார். நானும் என்னை கேலி செய்கிறார்கள் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை.
அதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு பதட்டமானது. கணவர் அவருடன் இருந்தார் என்றால் நேற்று இரவு என்னுடன் இருந்தது யார் என்று அதிர்ச்சி அடைந்தேன். எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. என் மனதிற்குள் பல விஷயங்கள் யோசித்துக் கொண்டிருந்தேன்.
இவ்வளவு வருடங்களாக
கட்டி காத்த கற்பை யார் என்றே தெரியாத உன்னிடம் இழந்து விட்டேனே என மனம் கதறி அழுதது. என்னிடம் இப்படி ஒரு பாவத்தை செய்ய யாருக்கு மனது வந்ததோ என எண்ணி கோபமாகவும் வந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் மனதிற்குள் செத்து கொண்டிருந்தேன். அதே நேரம் கணவர் கேசவனும் உள்ளே வந்தார். என்னை பார்த்ததும் சிறிதாக புன்னகைக்க என்னால் அவரின் முகத்தை பார்க்க முடியாமல் தலைகவிழ்ந்தேன். என் அருகே அமர்ந்து நேற்று நடந்தவற்றை விளக்கிக் கொண்டிருந்தார். அவரின் குரல் வித்தியாசமாக இருந்தது. நேற்று என்னுடன் இருந்தவனின் குரல் அல்ல. என்னால் அவருக்கு மேலும் அங்கு அமர முடியவில்லை.
ஒன்றும் கூறாமல் எனது அறைக்கு வந்துவிட்டேன். சிறிது நேரத்தில் கணவரும் என்னை பின்தொடர்ந்து வந்தார். பிறகு, என்னிடம் எதற்காக கோபமாக இருக்கின்றாய்? நேற்று உன்னிடம் சொல்லாமல் சென்றது தவறுதான். போகும்போது எனது தங்கையிடம் சொல்லிவிட்டுத்தான் சென்றேன். அவள் எதுவும் உன்னிடம் கூறவில்லையா என கேட்டார். கணவர் எனது வாடிய முகத்தை பார்த்து நான் கோபமாக இருக்கின்றேன் என்றுதான் நினைத்தார். அவர் பேச பேச எனக்கு அழுகையாகத்தான் வந்தது. அதற்கு மேல் தாங்க முடியாமல் தலை குனிந்து அழுது நின்றேன். உண்மையில் கணவரின் தங்கை என் அறைக்கு வரவே இல்லை. நானும் இல்லை என்பது போல தலையாட்டினேன். அவரை நிமிர்ந்து பார்ப்பதற்கு கூட மனம் வரவில்லை. எனக்குள் எல்லாம் முடிந்ததைப் போல தோன்றியது. கணவரும் நான் அழுவதை பார்த்து பதறிப்போய், கவலைப்படாதே, நீ எவ்வளவு நேரமாக காத்திருப்பாய் என எனக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. தங்கைக்கும் வேறு வேலை ஏதாவது இருந்திருக்கும், அதனால்தான் அவள் மறந்து இருப்பாள். இனிமேல் அதை போல ஆகாது, தைரியமாக இரு என கைகளை பிடித்து ஆறுதல் படுத்தினார். பாவம், அவருக்கு தெரியவில்லை எனக்கு என்ன நடந்தது என்று. அவரிடமிருந்து கைகளை விலக்கி நான் ஒன்றும் கூறாமல் அமைதியாக நின்றேன். அவரும் நான் கோபமாகவே இருக்கின்றேன் என்று நினைத்தார். மீண்டும் ஒரு முறை என்னை மன்னித்து விடு, நான் நேரடியாகவே உன்னிடம் சொல்லியிருக்க வேண்டும். திடீரென புறப்பட்டு சென்றதால் சொல்ல முடியவில்லை. நீ இப்பொழுது ஓய்வு எடு, நான் வெளியே செல்கிறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்று விட்டார். தனிமையிலிருந்த நான் நேற்று இரவு நடந்த சம்பவங்கள்தான் மீண்டும் மீண்டும் என் மனதிற்குள் வந்து போனது. காலை வரை அதை இனிமையாக நினைத்த நான் இப்பொழுது அதை நரகத்திற்கு சமமாக நினைத்தேன். என்னுடன் அப்படி தவறாக நடந்து கொண்டது யாராக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். வீட்டில் கணவரை தவிர வேறு ஆண்கள் இல்லை. அவருக்கு ஒரே ஒரு தங்கை மட்டுமே. அவளுக்கும் இன்னும் 2 மாதங்களில் திருமணம் செய்வதாக நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் என் வாழ்க்கையோடு விளையாடியது யார் என்று யோசித்து யோசித்து தலையே வெடித்துவிடும் போல் இருந்தது. எனக்கே தெரியாமல் கணவருக்கு துரோகம் செய்துவிட்டோமே என கதறி அழுது கொண்டிருந்தேன். என் நேற்று இருந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு யாரோ எனது கருப்பை சூறையாடி விட்டனர் என்று மட்டும் புரிந்தது.
இதை வெளியில் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். என்மேல்தான் சந்தேகப்பட வாய்ப்பு உள்ளது.
வெளியே சொல்லாமல் இருந்தாலும் கடைசி வரையிலும் கணவனுக்கு துரோகம் செய்து விட்டோமே என்ற எண்ணமே கொன்றுவிடும். என்ன செய்வதென்று புரியாமல் பைத்தியம் பிடித்தவளைப் போல அமர்ந்திருந்தேன். சிறிது நேரத்தில் கதவை தட்டும் சத்தம் கேட்க நானும் கண்ணீரை துடைத்து கொண்டு திறந்து பார்க்க அங்கே கணவனின் தங்கை நின்றிருந்தாள்.
அவள் என்னிடம் சாப்பிடுவதற்கு உங்களை அழைக்கிறார்கள் என்று கூறிவிட்டு சென்றாள். நானும் முகத்தை கழுவிவிட்டு சாப்பிடுவதற்கு அவர்களுடன் அமர்ந்தேன். கணவரும் அருகில் தான் அமர்ந்திருந்தார். கணவர் தங்கையிடம், நீ ஏன் நான் மருத்துவமனைக்கு சென்றதை அன்னையிடம் தெரிவிக்கவில்லை என்று சிறிதாக கோபப்பட்டார். அதற்கு அவளும், நான் மிகவும் களைப்பாக இருந்தேன், சீக்கிரமே உறங்கிவிட்டேன் என பதில் கூறினாள். பிறகு சிறிது நேரத்தில் அண்ணா, நேற்று நமது வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லை, மற்றவர்கள் வீட்டில் இருந்துள்ளது. காலையில் எழுந்து பார்க்க நமது மெயின் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. யார் செய்தார்கள் என்று தெரியவில்லை என யோசித்தவாறே கூறினாள். இதை கேட்ட நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், யாரோ ஏற்கனவே திட்டமிட்டு தான் இதை போல செய்துள்ளார்கள் என்று கணவரும் யாராவது தெரியாமல் செய்திருப்பார்கள் என லேசாக எடுத்துக்கொண்டார். ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியவில்லை. என் வாழ்க்கையை திட்டமிட்டே அழிக்கும் அளவிற்கு நான் எந்த ஆணிடமும் பழகவில்லை. எனது முதல் காதல் என் கணவர்தான். யாராக இருக்கும் என்று யோசித்து யோசித்து குழம்பி போனேன். நானும் பாதியிலேயே எழுந்து அறைக்கு வந்துவிட்டேன். சிறிது நேரத்தில் எனது தொலைபேசியில் அழைப்பு வர அது புதிய நம்பராக இருந்தது. நானும் எடுத்து என்னவென்று கேட்க
எதிரே அதே குரல். குரலை கேட்டு பதட்டமானேன். பின்பு அவனிடம் நீ யார் என்று கோபமாக கேட்டேன். அதற்கு அவனும், அதற்குள் என்னை மறந்து விட்டாயா? நேற்று இரவு உன்னுடன் நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். உன்னை மணப்பெண்ணாக மணமேடையில் பார்க்கும் பொழுதே உன் மீது ஆசை வந்துவிட்டது. உன்னை போல ஒரு அழகை நான் இதுவரை பார்த்ததே இல்லை.
எப்படியும் உன்னை அடைய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தேன். ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என்று நானே எதிர்பார்க்கவில்லை. உன் கணவன் ஒரு துரதிருஷ்டசாலி. இப்படி ஒரு பேரழகியை அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் அந்த வகையில் நான் பாக்கியசாலிதான் என்று கூறிக்கொண்டே வேகமாக சிரித்து கொண்டிருந்தான். அவனது சிரிப்பு எனக்கு கோபத்தை உண்டாக்கியது. அவன் பேசியதிலிருந்தே அவன் எவ்வளவு மோசமானவன் என்று புரிந்து போனது. அதற்கு மேலும் அவனிடம் பேச விருப்பமில்லாமல் தொலைபேசியை அணைத்து வைத்து விட்டேன். அன்று முழுவதும் அவன் யாராக இருக்கும், எனது நம்பர் அவனுக்கு எப்படி கிடைத்தது என்ற சிந்தனையிலேயே கழிந்தது.
இரவு அதே நம்பரிலிருந்து ஒரு மெசேஜும் வந்தது. இன்று உன் கணவனோடு நீ சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தால் திருமணத்திற்கு முன்பே உனக்கும் எனக்கும் சம்பந்தம் உண்டு என்று அனைவரிடமும் கூறிவிடுவேன். பார்த்து நடந்து கொள். எனக்கு மீண்டும் ஒரு முறை நேற்று நடந்ததைப் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள் என்று எழுதியிருந்தது. கூடவே சில புகைப்படங்களையும் அனுப்பியிருந்தான். அதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், அன்று இரவு நான் தூக்கத்தில் இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் ஆகும். அதில் எனது ஆடைகள் மொத்தமும் களையப்பட்டு இருந்தது. அதை பார்த்து எனக்கு என்ன நடக்கிறது, என் வாழ்வில் விளையாடுவது யார் என்று புரியாமல் அழுது கொண்டிருந்தேன். இரவும் நெருங்கியது. எனது கணவரும் கண்களில் பல கனவுகளோடு என்னை நெருங்கி வந்தார்.
2 நாட்களுக்கு முன்பு வரை அப்படி அவரை பார்த்து இருந்தால் நான் மிகவும் சந்தோஷப்பட்டு இருப்பேன். ஆனால் இப்பொழுது எனக்கு பயம் மட்டுமே மனதில் நிரம்பி இருந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் கணவரிடம் இப்பொழுது வேண்டாம் என்று தடுத்தேன். அவரும் ஏமாற்றத்துடன் விலகி சென்றார். அவரின் நிலைமையும் புரிந்தது. ஆனால் எனக்குத்தான் என்ன செய்வதென்று புரியவில்லை. நானும் கணவரிடம் சொல்லிவிடலாமா என்று கூட யோசித்தேன். ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று யோசித்தால் எனக்கு பயமாக தான் இருந்தது. என்னால் எனது குடும்பத்தார்களுக்கு தான் கெட்ட பெயர் உண்டாகும். அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதும் தெரியும். 2 நாட்கள் வரை நரக வேதனையாக கழிந்தது. அன்று மாமியார் என்னை அழைத்து கணவரின் தங்கைக்கு பார்த்து இருக்கும் மாப்பிள்ளைக்கு இன்று விருந்து வைக்க வேண்டும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நானும் மறுப்பேதும் கூறாமல் சரி என்று சம்மதித்தேன். பிறகு அவர்களுக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் தயார் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது கணவரின் தங்கையும் என்னிடம் இதை அனைத்தையும் நான் தான் செய்தேன் என்று மாப்பிள்ளையிடம் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானும் சிரித்து கொண்டே சரி என்று சம்மதித்தேன். எதிர்பார்த்தது போலவே சிறிது நேரத்தில் கணவரின் தங்கைக்கு பார்த்து இருக்கும் மாப்பிள்ளையும் வந்தார். அவரின் பெயர் ஜீவா. வீட்டில் உள்ள அனைவரும் வரவேற்க நானும் வரவேற்கிறேன். என்னை பார்த்து சிறிதாக புன்னகைத்துவிட்டு தலையாட்டினார். பின்பு எல்லோரும் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினோம். ஜீவா என்னை மட்டும் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டிருந்தார்.
அவரின் பார்வைக்கு அப்பொழுது எனக்கு அர்த்தம் புரியவில்லை. சிறிது நேரத்தில் அவர் சாப்பாடு மிகவும் பிரமாதமாக உள்ளது என்று என்னை பார்த்து கூறினார். அவரின் குரலை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். காரணம், அன்று இரவு முழுவதும் என் காதோடு காதல் பாடிய அதே குரல். என்னாலும் நம்ப முடியவில்லை. ஒருவேளை நாம் தான் தவறாக நினைக்கிறோமோ என்று. ஆனால் அவரின் குரலை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன். அது அதே குரல்தான்.
எனக்கு என்ன சொல்வது என்று புரியாமல் பதட்டமாக அமர்ந்திருந்தேன். இதை கவனித்த என் கணவரும் என்னவென்று கேட்க ஒன்றும் இல்லை என்று சமாளித்தேன். அவனும் சிறிது நேரம் பேசி இருந்துவிட்டு சென்று விட்டான். எனக்கும் எல்லாம் புரிந்து போனது. எனது வாழ்க்கையை சீரழித்த குயவன் அவன்தான் என்று.
போகும் பொழுது கூட
என்னை தின்பது போல பார்வையை பார்த்துவிட்டுத்தான் சென்றான். நானும் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்து கொண்டிருந்தேன். அன்று இரவும் அவனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. நானும் சரியாக அவனின் பெயரை சொல்லி அழைக்க அவன் சிரிக்க தொடங்கினான். பிறகு, பரவாயில்லை, உனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது, அது ஒன்றும் பெரிய விஷயமல்ல, நான் சொல்வதைக் கேள். அன்று யாரென்றே தெரியாமல் எல்லாம் நடந்துவிட்டது. நாம் இருவருமே மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் எனக்கு இப்பொழுது நான் யார் என்று தெரிந்தும் என்னோட நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது ஒரு முறை என்றாலும் பரவாயில்லை. அதன் பிறகு உனது வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொள். நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனால் ஒரு முறையேனும் நீ என்னுடன் இருந்துதான் ஆக வேண்டும். உன்னை நினைத்து என் மனம் தவித்து கொண்டிருக்கிறது. நீ மறுத்தால் என்ன நடக்கும் என்று உனக்கே தெரியும். என்னிடம் உள்ள புகைப்படங்களை உனது குடும்பத்தாருக்கு காட்டி உன் மானத்தை வாங்கிவிடுவேன். நாளை மீண்டும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வேன். நன்றாக யோசித்து முடிவு எடு என்று தொலைபேசியை வைத்துவிட்டான். எனக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. சிறிது நேரத்தில் கணவரும் அறைக்குள் வர அவரிடம் ஜீவாவை பற்றி விசாரிக்க தொடங்கினேன். அதற்கு அவரும் ஜீவாவும் நானும் பள்ளியிலிருந்தே ஒன்றாக படித்தவர்கள். அடிக்கடி எனது வீட்டிற்கும் வருவான். அப்பொழுதுதான் எனது தங்கையோடு பழக்கமாகியுள்ளது. இருவரும் காதலிக்க தொடங்கியுள்ளனர். அவர்களின் காதலை எங்களிடம் சொல்ல நாங்களும் ஏற்றுக்கொண்டோம்.
எங்களை விட அவர்களின் குடும்பம் பெரும் பணக்காரர்கள்.
அவனுக்கு சிறிதாக விளையாட்டு புத்தி உள்ளது.
மற்றபடி அவன் நல்லவன்தான் என கூறினார்.
பின்பு என்னிடமும் எதற்காக அவனை பற்றி விசாரிக்கின்றாய் என கேட்க நானும் ஒன்றுமில்லை என சமாளித்தேன். மறுநாள் நான் எதிர்பார்த்தது போலவே மீண்டும் ஜீவா தொலைபேசியில் தொடர்பு கொண்டான். அவன் என்னிடம் ஒரு ஹோட்டலின் அறையின் பெயரைச் சொல்லி, நாளை காலை அங்கு வரவேண்டும், நான் உனக்காக காத்திருப்பேன், இதை பற்றி நீ யாரிடமும் கூறக்கூடாது, அப்படி கூறினால் என்ன நடக்கும் என்று உனக்கே தெரியும், நாளை வந்துவிடு என வைத்துவிட்டான். எனக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து நின்றேன்.
நானும் ஒரு முடிவை எடுத்து அவன் சொன்னது போலவே அவன் கூறிய அறைக்கு சென்றேன். கதவை தட்ட அவனும் திறந்து ஆசையாக என்னை பார்த்து சிரித்தான். நீ வருவாய் என எனக்கு நன்றாக தெரியும் என கூறிக்கொண்டே கதவை சாத்திவிட்டு எனது அருகில் வர முற்பட்டான். அவனை தள்ளிவிட்ட நான், எதற்காக அப்படி செய்தாய்? எப்படி உன்னால் அதை போல செய்ய முடிந்தது என கேள்விகளை கேட்டேன். அவனும் சிரித்து கொண்டே, எனக்கு உன்னை பார்த்த உடனேயே ஆசை வந்துவிட்டது. உனது கணவனின் தங்கையை திருமணம் செய்து கொண்டு அதை எப்படியும் நிறைவேற்றிவிடலாம் என்றுதான் நினைத்தேன். எனது அதிர்ஷ்டம் உனது மாமியாருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டுவிட்டது. அப்பொழுது நானும் அங்குதான் இருந்தேன். அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல உன் கணவனின் தங்கையிடம் நான் வீட்டிற்கு செல்வதாக கூறி வெளியே வந்துவிட்டேன். பிறகு யோசித்து பார்த்தேன், நீ இப்பொழுது தனியாக தான் இருப்பாய். அவர்கள் மருத்துவமனைக்கு சென்ற விஷயம் கூட உனக்கு தெரியாது. இப்பொழுது மின்சாரத்தை துண்டித்து விட்டால் நாம் நினைத்தது நடக்கும் என்று முடிவு செய்தேன். அதன்படி நான் தான் மெயின் சுவிட்சை அப் செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் உனது அறைக்குள் வந்தேன். நான் நினைத்தது போல அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடிந்தது என வேகமாக சிரித்தான். அப்பொழுது திடீரென கதவை திறந்து கொண்டு எனது கணவர் அறைக்குள் வந்தார். அதை பார்த்து அவன் அதிர்ச்சியில்
உடைந்து போனான்.
ஆனால் நான் அதிர்ச்சி அடையவில்லை. காரணம், அவனை பற்றிய உண்மைகள் அனைத்தையும் நேற்று இரவே அவரிடம் தெரிவித்து விட்டேன். ஆரம்பத்தில் அவரும் நம்பவில்லை. பிறகு என்னிடம் இருந்த மெசேஜ்களையும் அவன் அனுப்பிய புகைப்படங்களையும் காண்பித்தேன். அப்பொழுது அவர் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். நண்பனாக இருந்து கொண்டு எனக்கே துரோகம் செய்து விட்டானே என்று. நானும் இது தெரியாமல் நடந்துவிட்டது என மன்னிப்பு கேட்டேன். அவரும் அதை புரிந்து கொண்டார். என்மேல் எந்த தவறும் இல்லை என்பதை நான் ஒரு முடிவை எடுத்திருந்தேன். தினம் தினம் இப்படி அதையே நினைத்து சாவதை விட கணவரிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லி அவர் என்ன செய்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று. ஆனால் கணவர் மிகவும் நல்லவர். நான் பயந்ததைப் போல எதுவுமே நடக்கவில்லை. இதில் உன்மேல் தவறு இல்லை என்று எனக்கு ஆதரவாக தான் இருந்தார். இப்பொழுது கூட நான் அறையில் அவனோடு பேசிக்கொண்டிருந்ததை தொலைபேசி மூலமாக எனது கணவர் வெளியில் நின்று கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். கோபத்தோடு உள்ளே வந்த கணவர் கண்மூடித்தனமாக அவனை தாக்கத் தொடங்கினார். நானும் எதுவும் தடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் வலியால் துடித்த அவன் விட்டுவிடும்படி காலில் விழுந்து கதறினான்.
ஆனால் கணவர் எதுவுமே கேட்கவில்லை.
எவ்வளவு முடியுமோ
அவ்வளவு அடித்து துவைத்தார். கணவரும் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க அவர்களும் சிறிது நேரத்தில் வந்து சேர்ந்தனர். கணவர் காவல்துறையில் பணியாற்றுவதால் தனக்கு தெரிந்த அதிகாரிகளிடம் கூறி அவன் மேல் பல பெண்களுக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்துள்ளான் என்று நிறைய வழக்குகள் பதியப்பட்டது. அது மட்டுமல்லாது என்னுடைய புகைப்படங்களும் அவனது தொலைபேசியில் இருந்து கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டது. குறைந்தது 5 வருடமாவது சிறையிலிருந்து வெளியே வராதபடி பார்த்து கொண்டாள். கணவர் அவனை சிறைக்கு அனுப்பியது எனது கணவனின் தங்கையை தான் பெரிதும் பாதித்தது. ஒரு கட்டத்தில் நானும் கணவரும் முடிவெடுத்து அவளை தனியாக அழைத்து அனைத்து உண்மைகளையும் கூறினோம். முதலில் அவள் நம்பவில்லை. பிறகு என்னிடமிருந்த ஆதாரங்களையும் அன்று ஹோட்டலில் அவன் பேசியதையும் பதிவு செய்து வைத்திருந்தோம். அதை அனைத்தையும் காண்பிக்க அவளும் புரிந்து கொண்டாள். சிறிது சிறிதாக அவனை மறக்கவும் செய்தாள். சில மாதங்களிலேயே அவளை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தோம். எனக்கும் இனி அவன் தொல்லை தரமாட்டான் என்ற நம்பிக்கை இருந்தது. அப்படியே அவன் எதை செய்தாலும் என் கணவர் என்னுடன் இருந்து என்னை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையும் அதிகமாகவே இருந்தது. இப்பொழுது நாங்களும் சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கிவிட்டோம். இப்படிப்பட்ட நல்ல கணவரை கொடுத்த இறைவனுக்கு தினம் தினம் நன்றி சொல்லி வருகிறேன். நன்றி.